நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த video பதிவில் மொத்தம் வந்து இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய செவலை மாடு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக 20 நாள் டைம் இருக்குதுங்க. பால் கறவை திறன் பார்த்தீங்கன்னா 14 லிட்டர் எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்லா சுழி சுத்தமான மாடுங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம், பிடிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து குணத்துலேயுமே அருமையான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 58,000 சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக இன்னொரு மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. நல்லா HFல நல்ல போடி மாடுங்க. தற்போதைக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 12 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 5 மாதங்கள் ஆகுதுங்க. சினையூசி போட்டு 2 மாதங்கள் வந்து நிறைவாயிருக்குதுங்க. பட் வந்து சினை வந்து கேரண்டி இல்லைங்க. 12 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. நல்ல HFல நல்ல ஒரு பாடி டைப் மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. பட் இந்த மாட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு ஃபால்ட் ஒன்று இருக்குதுங்க. 3 காம்பில் தான் வந்து பால் வருங்க. ஒரு காம்பில் வந்து பால் வராதுன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 39,000 சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.